ராதே கிருஷ்ணா, ஜெயஹிந்த். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இது பகவானின் அவதார தேசம், இது ரிஷிகளின் தவத்தின் தேசம், இது சித்தர்களின் விளையாட்டு தேசம், இது பக்தர்களின் பக்தி தேசம், இது உத்தமர்களின் தியாக தேசம், இது பதிவிரதைகளின் தர்ம தேசம், இது தர்மவான்களின் வீர தேசம், இது ஞானிகளின் தியான தேசம், இது பாகவதர்களின் அனுபவ தேசம், இது வேத மந்திரங்களின் சப்த தேசம், இது யோகிகளின் யோக தேசம், இது விரக்தர்களின் மௌன தேசம், இது குருமார்களின் உபதேச தேசம், இது சிஷ்யர்களின் ஆன்மீக தேசம், இது கோயில்களின் தேசம், இது புண்ணிய நதிகளின் சங்கம தேசம், இது மொழிகளின் தெய்வீக தேசம், இது சத்சங்க தேசம், இது குறைவில்லாத தேசம், இது ஆனந்த தேசம், இது ஹிந்து தேசம். உன் மடியில் எனக்கும் ஒரு இடம் கொடுத்தாயே, என்னால் ஒன்றும் உனக்கு தர முடியாது. உன்னிடம் யாசிக்கிறேன், மீண்டும் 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 உன்மடியில் நான் பிறக்க, நான் விளையாட, நான் வளர, நான் வாழ, நான் மடிய ஒரு வரம் தா. ஜெயஹிந்த், பாரத் மாதா கி ஜெய். ராதே.